அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. நம்ம இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வரக்கூடிய thai amavasai, தை அமாவாசையில் வந்துட்டு பித்ரு தர்ப்பணம் செய்யும் போது இந்த பித்ரு காயத்ரி மந்திரம், அதாவது பித்ரு காயத்ரி மந்திரத்தை நம்ம சொன்னோம் அப்படின்னா பல கோடி புண்ணியங்கள் வந்து சேரும். அந்த பித்ரு காயத்ரி மந்திரம் என்ன, அப்புறம் அதனுடைய பலன்கள் என்ன அப்படின்னு சொல்லி விரிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதாவது வீட்டில் இறந்த முன்னோர்களுக்கு பித்ரு தர்ப்பணம் கொடுப்பாங்க. அது வந்து thai amavasai, ஆடி அமாவாசை, அதாவது அவங்க திதிகள் தெரியாதவங்களுக்கு இந்த மாதிரி thai amavasai, ஆடி அமாவாசை, மகாலய பட்சத்தில் வந்து தர்ப்பணம் வந்து கொடுப்பாங்க. இப்போ இந்த மாதிரி தர்ப்பணம் கொடுக்கும்போது நீரும் எள்ளும் கலந்து தர்ப்பணம் செய்யும் போது பித்ரு காயத்ரி மந்திரத்தை 11 முறை உச்சரித்து பித்ரு தர்ப்பணம் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த முன்னோர்கள், அந்த பித்ருக்கள் வந்து ரொம்ப சீக்கிரமே அவங்க வந்து இறைவனடி போய் சேருவாங்க அப்படின்னு சொல்லி சாஸ்திரத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த பித்ரு காயத்ரி மந்திரம் என்னன்னு நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இது 3 மந்திரங்கள் இருக்கு. இதுல நீங்க 3 மந்திரத்துல ஏதோ ஒன்றை சொல்லிட்டு நீங்க வந்து பித்ரு தர்ப்பணம் தரலாம். இப்போ thai amavasaiயோ இல்லை ஆடி அமாவாசையோ ஏதோ ஒரு நாள்ல வந்துட்டு, இல்லை 2 வருஷத்துல 2 நாளுமே இதை நீங்க செய்யலாம். இப்போ இந்த இல்லை அந்த மகாலயபட்சம் ஆரம்பிக்கும் காலத்துல ஒரு சிலர் வந்து அந்த மகாலயபட்சம் முழுவதுமே பித்ருக்களுக்கு வந்து நீர் தர்ப்பணம் செய்வாங்க, நீரும் எள்ளும் தர்ப்பணம் செய்வாங்க. அந்த மாதிரி தர்ப்பணம் மகாலயபட்சம் முழுவதும் தர்ப்பணம் கொடுப்பவர்களுமே இந்த மந்திரத்தை 11 முறை உச்சரித்து அவங்க அந்த பித்ரு தர்ப்பணம் கொடுத்தாங்கன்னா முழு பலன் கண்டிப்பாக கிடைக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம பித்ரு காயத்ரி மந்திரம் என்னென்னு பார்த்துடலாம். இந்த 3 மந்திரத்துல நீங்க ஏதோ ஒன்று சொன்னா போதும். அதுக்கப்புறம் நம்ம பித்ரு காயத்ரி மந்திரத்தோட பலன்கள் நம்ம பார்க்க போறோம். மந்திரம் ஸ்க்ரீன்ல பார்த்துக்கோங்க. இந்த 3ல நீங்க ஏதோ ஒன்று சொன்னா போதும், 11 முறை சொன்னா போதும். ஓம் பித்ருகணாய வித்மகே ஜகத்தாரிணி தீமகி தன்னோ பித்ரு பிரசோதயாத். இந்த முதல் மந்திரம் வந்து கொஞ்சம் ஈஸியா இருக்கும். அடுத்த மந்திரம் பாருங்க. ஓம் ஆத்யபூதாய வித்மகி சர்வசேயாய தீமகி சிவ் சக்தி ஸ்வரூபன் பித்ருதேவ பிரசோதயாத்.
அடுத்து மூன்றாவது மந்திரம் ஓம் தேவதப்யாக் பித்ருப்பய மகாயோகி பேயச நமக ஸ்வாகாயே ஸ்வாதாயே நித்யமேவ் நமோ நமகா. இந்த மூன்று மந்திரத்துல எது உங்களுக்கு ஈஸியா இருக்கோ அதை நீங்க சொல்லிட்டு தர்ப்பணம் விடலாம். இப்போ இதனால என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்க வீட்டில் சுபகாரிய தடங்கள், ரொம்ப நாளாக எங்கள் வீட்டில் வந்து சுபகாரிய தடங்கள் ஏற்பட்டுட்டே இருக்கு, வீட்டில் வந்து சுபகாரியம் எதுவும் நடக்க மாட்டேங்குது, திருமணமாக இருந்தாலும் சரி, வேற எந்த குழந்தை சம்பந்தமான சுபகாரியங்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் உங்கள் வீட்டுக்கு வந்து ஏதாவது ஒரு இப்போ வீடு கட்டியிருக்கீங்க, அதுக்கு கிரகப்பிரவேசம் பண்ண முடியல, இந்த மாதிரி எந்த சுபகாரிய தடங்கள் இருந்தாலும் சரி, இந்த மந்திரங்களை உச்சரித்து நீங்கள் தர்ப்பணம் கொடுத்துட்டே வரும்போது, உங்கள் முன்னோர்களை வணங்கி கொண்டு வரும்போது கண்டிப்பாக முன்னோர்கள் மோட்ச நிலையை அடைந்து உங்களுக்கான ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் உங்கள் வீட்டுக்கு கண்டிப்பாக வரும். உங்கள் சுபகாரிய தடங்கள் கண்டிப்பாக தீரும். மகாலய பட்சத்தில் பித்ரு காயத்ரி மந்திரத்தை நீங்கள் வந்து இந்த மாதிரி பித்ரு தர்ப்பணம் கொடுத்துட்டு அந்த மந்திரத்தை வந்து நீங்கள் தியானம் செஞ்சாலும் சரி, நீங்கள் வந்து எவ்வளோ முறை வேணாலும் சொல்லலாம். குறைந்தது 11 முறை, அதுக்கப்புறம் உங்கள் விருப்பம் எவ்வளோ முறை வேணாலும் சொல்லலாம். இந்த மந்திரத்தை தியானம் செஞ்சுட்டு வரும்போது காரிய வெற்றி கண்டிப்பாக ஏற்படும். வீட்டில் எந்த ஒரு தடை இருந்தாலும் அது கண்டிப்பாக சரியாகும். முன்னோர்களோட ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஒரு சிலருக்கு வந்து ஜாதகத்திலே பித்ரு தோஷம் கடுமையாக இருக்கும். அந்த ஜாதகத்தில் பித்ரு தோஷம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் உங்கள் மனதுக்குள்ளேயே நீங்கள் கொஞ்சம் மனப்பாடம் செஞ்சிட்டீங்க அப்படின்னா, மனதுக்குள் நினைத்து தியானம் செஞ்சீங்க அப்படின்னா அந்த பித்ரு தோஷம் வந்து கண்டிப்பாக தீரும். ரொம்ப சிறப்பாக சொல்லணும்னா குழந்தை இல்லாத தம்பதிகள் வந்து இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் உங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்ததுக்கப்புறம் இந்த மந்திரத்தை தியானம் செஞ்சு உச்சரிச்சுட்டு வந்தீங்க, குறைந்தது 108 முறை உச்சரிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக குழந்தை வரம் கிடைக்கும். தொழில் தடை நீங்கும். அதாவது உங்களுக்கு வீட்டில் ரொம்ப வறுமையாக இருக்குது, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருக்கோம், ரொம்ப வருஷமாக முன்னேறவே முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக முன்னோர்கள் ஆசீர்வாதம், குலதெய்வம் ஆசீர்வாதம் இருந்தால் மட்டுமே நம்ம வாழ்க்கை சுபிக்ஷம் அடையும், காரிய தடை நீங்கும். நம்ம லைஃப்பில் அடுத்த ஸ்டேஜுக்கு போகணும் அப்படின்னா கண்டிப்பாக முன்னோர்கள் ஆசீர்வாதம், குலதெய்வ ஆசீர்வாதம் கண்டிப்பாக வேண்டும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மந்திரத்தை உச்சரித்து நீங்கள் முன்னோர்களை சாந்தி செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை வளமாக மாறும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. நீ இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்டில் கேட்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.